அவங்களும் பார்த்தா எல்லாம் இந்த டச் ஃபோனை வச்சுட்டு, இந்த ஸ்மார்ட் ஃபோன் அப்படிங்கிறத வச்சுட்டு யாரை பார்த்தாலும் கொஞ்ச நேரம் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் பாருங்கள், ஒருத்தர் வாக்கிங் போய்க்கிறாரு. வாக்கிங் போயிட்டு டயர்டாக இருக்குன்னு மீனாட்சி பாறை அந்த மோரியில் வந்து உட்காந்தாரு பாருங்க, ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறார். சரிங்களா? ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா பழகிட்டாங்க அப்படி. இந்த ஃபோன் பார்க்காம என்ன செய்ய முடியுதுல இருக்க முடியுது. இன்னைக்கு ரீல்ஸ் நிறைய பேர் சினிமாவில் நடிக்க முடியலனால நிறைய ரீல்ஸ் போடுறாங்க. காமெடி ரீல்ஸில் காமெடி, அதையும் நம்ம உட்காந்து பார்க்குறோம். சரிங்களா? ஆண்டவர் மகிமைப்படுவாரா? ஆண்டவர் மகிமைப்பட மாட்டார். பிசாசு தான் மகிமைப்படுவார். பிசாசு மகிமைப்பட்டான்னா பக்கத்தில் வந்து உட்காந்துருவான். அப்போ இந்த ரீல்ஸை பாரு, அந்த ரீல்ஸை பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது, பைபிள் வாசிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. ரீல்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம உட்காந்துட்டு மணிக்கணக்காக ரீல்ஸ் பார்ப்போம். அது கூட ஒரு பிசாசனுடைய போதை தான். ஆனால் ஒன்று நாளிலே நாம் இன்னும் பரிசுத்தடையணும். பரிசுத்தம் உள்ளவனை பார்த்தா தான் பிசாசு பயப்படுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரர் போய் பிசாசு விரட்ட போனாராம். பிசாசு போகவே இல்லையா, பிசாசு போகவே இல்லையா. கடைசியில் அந்த ஊழியக்காரர் சொன்னாரா, சரி நான் நீ போகலை நான் போகிறேன், அங்கிருந்து போயிட்டார். பாருங்க, ஏன் பரிசுத்தம் இருந்தா பிசாசு நம்மளை பார்த்து பயப்படுவான். அல்லேலூயா. அதனால ஆண்டவரே இந்த பரிசுத்தத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. உங்களை மகிமைப்படுத்தாத எந்த காரியம் எங்களுக்கு வேண்டாம் ஐயா. ஆமென், ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைய எடுத்த உடனே வளர்ந்துட்டுமா? அப்படி அப்படி எடுத்த உடனே நம்ம வளர முடியாது. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் சினிமாக்களை பார்த்து சீரியலுக்களை பார்த்து அதில் அடிமைப்பட்டு அதுக்கு அடிமையாக இருந்து அப்படி தான் வந்தோம். இப்போ எடுத்த உடனே நம்ம அதில் இருந்தெல்லாம் மாறிட முடியுமானா? ஸ்தோத்திரம். புதுசாக உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நல்லா ஜெபம் பண்ணால் மாறிடலாம். ஆனால் அதில் வளர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், என்னால் அதை விட முடியலன்னா ஸ்தோத்திரம் நம்மகிட்ட பரிசுத்தம் இல்லை. அதனால் ஒரு பரிசுத்தத்தில் நமக்கு ஒரு வளர்ச்சி. ஆமென். நீங்களும் நானும் ஏசப்பாவை போல மாறணும். அல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் அவரை போல மாறணும். அவரை மகிமைப்படுத்தலைன்னா அந்த காரியம் நமக்கு வேண்டாம். இயேசுவை மகிமைப்படுத்தாத காரியம் நமக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க, நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக மாறும். அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற பலவீனங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஏன்னா என் ஏசப்பாவை மகிமைப்படுத்தாத எந்த காரியத்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்தா அது வரைக்கும் பிசாசு நம்ம சரீரத்தில் ஒரு பலவீனத்தை வச்சிருப்பான். அது வரைக்கும் ஒரு பிரச்சனை நம்ம சரீரத்தை, ஏன் தெரியுமா? அவனை மகிமைப்படுத்திட்டு இருப்போம், மகிமைப்படுத்தி கொண்டிருப்போம். உட்காந்து மணிக்கணக்காக ரீல்ஸ் பார்க்குறது, உட்காந்து சீரியல் பார்க்குறது, அந்த நேரமான ஐயோ இந்த சீரியல் இப்போ வந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அவன் நம்ம பக்கத்துலேயே உட்காந்து அவன் நமக்கு நன்மை செய்ய மாட்டான், ஒவ்வொரு தீமையாக தான் செஞ்சுட்டு இருப்பான். ஆனால் இது எல்லாம் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தாத எதையும் நான் செய்ய மாட்டேன் நம்ம ஒப்பு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், கர்த்தர் நமக்குள்ளே வரும்போது, பரிசுத்தம் நமக்குள்ளே வரும்போது அந்த ஒவ்வொரு பலவீனமும் ஆட்டோமேட்டிக்காக நம்மை விட்டு போகும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே உங்க பரிசுத்தம் இயேசுவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி வந்திறங்கட்டும். ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவி, ஜெப ஆவி ஊற்றுமே. ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். அவரை ஆராதிப்போம். ஆவியானவரே, நீங்க எனக்குள்ள வரும்போது வேண்டாததெல்லாம் விட்டு விடுகிறேன். ரத்தம் ஜெயா, ரத்தம் ஜெயா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயா. ரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். ஓ ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். அந்தகார வல்ல நேசரின் ரத்தம் என் மேலே.
குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். சிறைப்பட்டு போன சீயோனே, சிறைப்பட்டு போன சபையோரே, சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே. ரத்தமே, அவரை உயர்த்துவோமா? ஆண்டவரே, ரத்தமே, ரத்தமே, ரத்தமே விலையேற பெற்ற விலையேற ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் தேடுவோம், எல்லையெல்லாம் ஜெயக்கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். அவர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம். அவரால் விடுதலை தர முடியும். ஓ ரத்தமே, ரத்தமே, அவர் ரத்தம் நம்மை கழுவுமே, அவர் ரத்தம் நம்மை கழுவுமே, அவர் ரத்தம் நம்மை கழுவுமே. இயேசுவே இன்று நம்மை கழுவட்டும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. அவர் ரத்தம் நம்மை கழுவுகிறது, அவர் ரத்தம் நம்மை கழுவுகிறது. ஆண்டவரே, எங்க பாவங்களை எல்லாம் கழுவுகிற ரத்தம், எங்களை பரிசுத்தப்படுத்துகிற ரத்தம் ஆண்டவரே.
ஜீசஸ். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் ஒருவருடைய தப்பிதங்களை ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. நம்மளை ஏன் கர்த்தர் மன்னிச்சார்? நம்மளை ஏன் கர்த்தர் மன்னிச்சார்? ஸ்தோத்திரம். நம்மளுக்கு நம்மளை கர்த்தர் மன்னிச்சார். எத்தனையோ அக்கிரமங்கள், எத்தனையோ பாவங்கள் நம்மளை கர்த்தர் மன்னிக்கலைன்னா ஸ்தோத்திரம், நம்ம ஸ்தோத்திரம் இருக்க மாட்டோம், நம்ம இருக்க மாட்டோம். நம்மளை கர்த்தர் மன்னிச்சார். அதனால நம்ம எத்தனையோ பாவங்களை நம்ம செய்தோம். என்ன, ஒரு சிலர் செய்த பாவங்களில் சிக்கிட்டாங்க, நம்ம செய்த பாவங்களில் சிக்கலை. சிக்கியிருந்தால் நம்மளும் டெவலப் ஆகியிருப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம செய்த பா ஒரு ஒரு சிலர் பா செய்த பாவத்தில் சிக்கிட்டாங்க, ஒரு சிலர் செய்த பாவத்தில் சிக்கலை. நான் நல்லா தப்பிச்சிட்டேன்னு வச்சுக்கங்களேன், நான் நல்லா தப்பிச்சிட்டேன். சிக்கியிருந்தேனா, நான் சிக்கியிருந்தேனா என் பேரும் பயங்கரமாக டெவலப் ஆகியிருக்கும். ஆனால் சிக்காதபடி ஏதோ ஆண்டவர் கிருபை வச்சார். கிருபை வச்சது மட்டும் இல்லாமல் அக்கிரமங்களை பாவங்களை மன்னிச்சார். அல்லேலூயா. மன்னிச்சார். மன்னிச்சனால தான் இந்த இடத்துல வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். ஸ்தோத்திரம். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஆமாம் இவன் நல்லா யோகியம், இவன் நல்லா யோகி. அதை நம்ம சொல்லவே கூடாது. நம்ம யாருமே யோகியம் கிடையாது. நம்மளை யோகியமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ரத்தம் நம்மளை கழுவி நம்மை சுத்திகரித்திருக்கிறது. அதனால அவர் நம்மை மன்னித்தார். அதனால நம்ம இவன்லாம் யோகியம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவர்களையும் மன்னிக்க கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்மளை மன்னிச்சவர் அவரை மன்னிக்க மாட்டாரா? ஸ்தோத்திரம். மன்னிப்பார். ஆமென். ஒரே ஒரு சரணத்தை பாடி ஆமென். ஆண்டவரே, நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில்
நடப்பேன்,
உம் பாதம் ஒன்றே
பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
நீர்
சொன்னால் போதும் செய்வேன், காட்டும் வழியில் நடப்பேன்,
நீர் உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீர்
சொன்னால் போதும் செய்வேன், காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
நீர் ஓ ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. என் பாவங்களை எல்லாம் மன்னித்த தெய்வம். நீ சொன்னால்
போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
ஓ ஆராதனை. அவர் மன்னித்தனாலதான் இன்னைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறோம். எத்தனையோ பாவங்களை அவர் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தினார். ஆமென். இன்னும் பரிசுத்தப்படுத்துவார். இயேசுவுக்கே. நீ சொன்னால்
போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
கடலின் மீது நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதா எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாயிருப்பதா எனக்கேது கவலை. ஆராதனை. உங்க குரல் உயரட்டுமே. ஓ ஆராதனை.
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
ஓ ஆராதனையே.
இயேசுவுக்கே.
அவரை உயர்த்துவோமா தேவ பிள்ளையே?
ஆராதனை இயேசுவுக்கே.
இயேசுவுக்கே. ஓ,
ஆராதனை இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே.
ஓ, நீ சொன்னால் என் பாவங்களை எல்லாம் கர்த்தர் மன்னித்திருக்கிறார்.
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
என் அக்கிரமங்களை எல்லாம் ஆண்டவர் மன்னித்திருக்கிறார். ஓ
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.
அருமையான தேவ பிள்ளையே, பிசாசு சொல்லுவான், நீ செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் கர்த்தர் மன்னிப்பாரா? நீ செஞ்ச அருவருப்பு எல்லாம் கர்த்தர் மன்னிப்பாரா? பிசாசு சொல்லுவான். ஆனா நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்ட அக்கிரமாய் இருந்தாலும் எப்படிப்பட்ட அருவருப்பாய் இருந்தாலும் அதை மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்குற கர்த்தர். அல்லேலூயா. பரிசுத்தமாக்குற கர்த்தர் அவர் மன்னிப்பார். ஆனா அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் உன்னை நியாயம் தீர்க்கிறதில்ல, இனிமேல் நீ பாவம் செய்யாதே. அல்லேலூயா. இது வரைக்கும் நீ பாவம் செஞ்ச, ஆனா எல்லாரும் கல்லெறிந்து உன்னை கொல்லணும் நாங்க, நான் உன்னை நியாயம் தீர்க்கல, இனிமேல் பாவம் செய்யாதே. ஒரு காலத்துல செஞ்சோம், இனிமேல் நம்ம செய்யாதபடி நாம் கர்த்தரை பிடித்து கொள்வோம். மறுபடியும் மறுபடியும் பிசாசு சொல்லுவான், உன் அக்கிரமெல்லாம் மன்னிக்கப்படாது, நீ செஞ்ச அக்கிரமெல்லாம் பெருசு, நீ செஞ்ச பாவமெல்லாம் பெருசு, அது மன்னிக்கப்படாதுன்னு பிசாசு சொல்லுவான். ஆனா ஒன்றை மாத்திரம் நீங்க புரிஞ்சுக்குங்க, நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கிடைக்குதுன்னா கர்த்தர் நம்முடைய அக்கிரமத்தை மன்னிச்சிட்டாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நமக்கு பதில் கிடைக்குதுன்னா என் அக்கிரமத்தை எல்லாம் கர்த்தர் மன்னிச்சிட்டாரு, என் பாவத்தை எல்லாம் கர்த்தர் மன்னிச்சிட்டாரு. அதனால பிசாசே நீ சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா என் அக்கிரமம் மன்னிக்கலைன்னா என் ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். ஆனா ஸ்தோத்திரம், நான் ஜெபிக்கிற ஜெபம் எனக்கு என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்குதுன்னா எங்க அப்பா என் அக்கிரமத்தை மன்னிச்சிட்டாரு, எங்க அப்பா என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு. நீ என்ன குற்றப்படுத்துறதுக்கு தகுதி இல்லாதவன். ஓ ஆராதனையே, ஓ
இயேசுவுக்கே.
ஆராதனை
இயேசுவுக்கே. ஆராதனை இயேசுவுக்கே. நீர் சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.
நீர்
சொன்னால் போதும் செய்வேன், நீர் காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே.